சேரப் பேரரசர்களில் பலர் வஞ்சியையும் சிலர் மாந்தையையும் தலைநகர்களாக கொண்டு ஆட்சி செய்துள்ளனர். வஞ்சியின் குளமுற்றம் பகுதியில் துறைமுக பட்டணமான குளச்சைக்கு வடக்காக உதியன் சேரல் கால்வழி சேரர்களின் அரண்மனையான வெள்ளிமாடம் இருந்தது. சேரப் பேரரசன் சேரன் செங்குட்டுவன் வெள்ளிமாடத்தில் இருந்ததை வானவர் தோன்றல் வாய்வாட்கோதை விளங்கிலவந்தி வெள்ளி மாடத்து இளங்கோ வேண்மாள் உடனிருந் தருளி பைந்தொடி ஆயமுடு பரந்தொருங் கீண்டி வஞ்சி முற்றம் நீங்கிச் செல்வோன் வளமலர் பூம்பொழில் வானவர் மகளிரொடு போன்ற சிலப்பதிகார பாடல் வரிகளால் அறியலாம். வெள்ளி மாடத்தை ஒரு அரண்மனை என்பதை விட ஒரு அரண்மனை வளாகம் என்று கூறுவதே சரியாக இருக்கும். மணலிக்காட்டு விளை, வடக்குகாடு, பூச்சிக்காட்டு விளை, முக்காடு போன்ற காவல் காடுகளின் நடுவில் அமைந்திருந்தது வெள்ளிமாடம். பல ஆயிரம் வருடங்கள் பழமையான இக்காவல் காடுகளின் பெயர்கள் இன்றும் நிலைத்திருக்கின்றன. வெள்ளி மாடத்தில் கோக்களின் அரண்மனை மட்டுமல்லாமல் அரண்மனையை சார்ந்த சில சிற்றூர்களும் இருந்தன. வெள்ளி மாடத்தின் நடுநாயகமாக அமைந்திருந்தது சேரப் பேரரசர்களின் முதன்மை அரண்மனை. சேரர்களின் அரண்மனைகளை கொட்டாரங்கள் என்று அழைப்பதே சாலச் சிறப்பாக இருக்கும். கோக்களின் அரண்மனை இருந்த இடத்தை கோட்டைவிளை என்று அழைத்தார்கள் சேரர்கள். சேர பேரரசன் உதியன் சேரலின் முன்னோர்கள் தொடங்கி சேரன் செங்குட்டுவன், கோக்கோதை மார்பன், சேரமான் மாரிவெண்கோ, அதன் பின்னர் அவர் வாரிசு மன்னர்கள் வெள்ளிமாடம் அழைக்கப்படும் வரை அங்கு வாழ்ந்ததாகக் கொள்ளலாம். காலங்கள் பல கடந்து கோட்டைவிளை அரண்மனைகள் படையெடுப்புகளாலும் பகைவர்களாலும் அழிக்கப்பட்டு போயிருந்தாலும் அந்த ஊரின் பெயர் இன்றும் கோட்டைவிளை என்று நிலைத்திருக்கிறது. சேர பேரரசர்கள் வாழ்ந்து ஆட்சி செய்த இடம் இன்று இவ்வாறாக தோற்றமளிக்கிறது. தற்போதும் உதியன் சேரல் வழியினரான மூத்தவர்கள் இங்கு வாழ்ந்து வருகின்றனர். மேலும் கோட்டைவிளையில் சேரர்கள் வணங்கிய ஐம்பூதங்கள் இருந்த இடமும் அரசர்களையும் வாரிசுகளையும் அடக்கம் செய்த இடமும் இருக்கிறது.
வெள்ளை மாடத்தில் அரச குடும்பத்தின் திருமணமாகாத ஆண்களுக்கென்று தனி அரண்மனைகளை அமைத்து அந்த இடத்தை அழகன்விளை என்று அழைத்தார்கள் சேரர்கள். காலங்கள் பல கடந்து அந்த அரண்மனைகள் அழிந்து போயிருந்தாலும் அந்த இடம் தற்போதும் அழகன்விளை என்றே அழைக்கப்படுகிறது. பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த இடம் தற்போது இவ்வாறாக மாறியிருக்கிறது. வெள்ளை மாடத்தில் அரச குடும்பத்தின் திருமணம் ஆகாத ஆண்களுக்கு என்று தனி அரண்மனைகள் அமைத்தது போல திருமணம் ஆகாத பெண்களுக்கும் தனி அரண்மனைகள் அமைத்து அந்த இடத்தை நந்தவனம் என்று அழைத்தார்கள் சேரர்கள். காலங்கள் பல கடந்து அந்த அரண்மனைகள் அழிந்து போயிருந்தாலும் அந்த இடம் தற்போதும் நந்தவனம் என்றே அழைக்கப்படுகிறது. பல ஆயிரம் வருடங்கள் பழமையான அந்த இடம் தற்போது இவ்வாறாக மாறியிருக்கிறது. அரச குடும்பத்து திருமணங்களை நடத்த மண்டபங்கள் அமைத்து அந்த சிற்றூரை மணத்தறை என்று அழைத்தார்கள் சேரர்கள். காலங்கள் பல கடந்து அந்த ஊர் அழிந்து போயிருந்தாலும் தற்போதும் அந்த இடம் மணத்தறை என்றே அழைக்கப்படுகிறது. பல ஆயிரம் வருடங்கள் பழமையான பல சேர அரசர்களின் திருமணங்களைக் கண்ட அந்த இடம் தற்போது இவ்வாறாக தோற்றமளிக்கிறது.